வணக்கம் நண்பர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயின் லோடு கொடுத்துட்ருக்கோம். எங்கெங்கே கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி, திருச்சி, அதுக்கப்புறம் இந்த சைடு கோயம்புத்தூர், சேலம் இந்த லைனில் கொடுக்குறோம். பாண்டிச்சேரி லைனில் கொடுக்குறோம். சென்னை லைனில் கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து வேலூரில் வந்து லோடு ஏற்றணும். நம்ம சொந்த டிஸ்ட்ரிக் இதில் வேலூரில் மினிமம் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 டன்னு கொடுக்கும்போது எங்களையும் ஈஸியாக வந்து லோடு ஏற்ற முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஃபுல்லாக வந்து மண்டியில் ஒரு 15லேருந்து 16 ரூபா வரையும் போயிட்டுருக்கு. அது மிக்சிங் ஃபுல்லாக வந்து ஒரு 40% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸ் வரும், 60% பெரிய சைஸ் வரும். ஆனால் நம்ம எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 85% 90% வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸே வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 ரூபா வந்து லோடிங் பண்ணி தரோம். அங்கே வந்து ஒரு 17 ரூபா 14,000 ரூபா லோடிங் பண்ணி தருவாங்க. ஆனால் மிக்சிங் இருக்கும், நம்மக்கிட்ட மிக்சிங் இருக்காது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வரும், 18 ரூபா லோடிங் பண்ணி தரோம். எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் வந்து ஜாயின் லோடு 4லேருந்து 5 டன் இருந்தால் உடனே கால் பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோடிங் பண்ணி தரோம். ஆனியன் லோடு வந்து தமிழ்நாடு ஓவரால் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.